வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். இப்போ காலையிலே வெயில் வர்றதுக்கு முன்னாலேயே கொஞ்சம் இதெல்லாம் கிச்சனில் இருந்து ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாது கிச்சனில் நின்று. பாட்டி இப்போ மிளகா ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ மல்லி அரைக்க போகிறேன். அது காய வச்சுருக்கிறேன் வெளியில். இப்போ வந்து அதுக்கு என்னென்ன போடுறேன், எவ்வளோ எவ்வளோ போடுறேன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு அரிசி வறுத்துக்கலாம். அரிசி போட்டிங்கன்னா தான் எல்லாம் காரக்குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே இந்த மிளகாத்தூள் நீங்கள் போடலாம். அது வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்போவுமே அரிசி போட்டு அரைச்சிங்கன்னா குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் வந்து இப்போ இரநூறு கிராம் அரிசி போட்டுக்கிறேன். ரெண்டு கிலோ, ஒரு கிலோ மல்லி, ஒரு கிலோ மிளகா. அதுக்கு வந்து ரெண்டு கிலோ இரநூறு கிராம் அரிசி போட்டுக்கிறேன். என்ன அரிசி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் பச்சை புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கிறேன், சாப்பாட்டு அரிசி. உங்களுக்கு எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கோங்க. இரநூறு கிராம் இது நல்லா பொரி அரிசியாக வறுத்துக்கோங்க. பொரி அரிசியாக வர பார்த்திங்கன்னா அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரிசி எடுத்துக்கிறலாம். அடுத்து அரிசி எடுத்து கொட்டிக்கிறலாம். நல்லா ஆறட்டும். இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. முதல்ல அரிசி வறுத்துட்டேன். இப்போ துவரம் பருப்பும் கடலை பருப்பும் வறுத்துக்கலாம். பாருங்கள், துவரம் பருப்பு நூற்றம்பது கிராம், கடலை பருப்பு நூற்றம்பது கிராம், மொத்தம் முந்நூறு கிராம் இதில் போட்டிருக்கேன். இது கடலை பருப்பு, மேலே இருக்கிறது துவரம் பருப்பு. நீங்கள் அதிகமாக போடாட்டி ஒரு நூறு நூறு கிராமாவது போடுங்க. இது வறுத்துட்டு போட்டிங்கன்னா, இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் நம்ம குழம்பு வந்து இப்போ நம்ம எப்படி இருந்தாலும் குழம்பு தண்ணியாக, நம்ம வெறும் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அது குழம்பு தண்ணியாக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த மிளகாத்தூள் வாடை மல்லி வாடை தான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தால் தான் அது குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக கொடுக்கும். இதோடைய ருசியும் அதில் குழம்புல கொடுக்கும். இது நல்லா வறுபடட்டும். பாருங்கள், ரெண்டும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி தான் வறுக்கணும். ரொம்பவும் சிகப்பாக வறுத்துறாதீங்க, இந்த மாதிரி தான் வறுபடணும். இதுவும் வறுபட்டுருச்சு பாருங்கள். இதையும் அரிசி கூடவே கொட்டிக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட காமிக்கணுன்னே பாக்கெட் வச்சுருக்கிறேன். நூறு கிராம் வெந்தயம் அது போட்டுக்கலாம். நூறு கிராம் வெந்தயம் போட்டுட்டேன். வெந்தயம் நல்லா செவக்க வறுக்கணும். வெந்தயத்தை நல்லா பொண்ணு வறுவலாக நல்லா வறுத்துருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம காரக்குழம்பு, சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் போட்டுருங்கன்னா அந்த குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா பொரியிற சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி பொரியணும் வெந்தயம். அப்படி பொரிஞ்சாதான் அது நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நல்லா இப்படி பொரிஞ்சால் போதும். பார்த்திங்கன்னா இந்த பொரியிற தன்மை வந்த உடனே எடுத்துருங்க.
அதனால் அதையும் கொட்டிடுறேன். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா வெந்தயம் கருகிருச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, எல்லாமே கசப்படுத்துகிறோம். வெந்தயம் இப்படி பொண்ணு வறுவலாக அழகாக வறுத்தா தான் அந்த குழம்போட ருசியே இந்த வெந்தயத்தையும் சீரகத்துலேயும் இருக்குது. சீரகம் பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் போடுறேன். பார்த்திங்கன்னா நூறு கிராம் பாக்கெட்டு வச்சுருக்கிறேன். ஐம்பது கிராம் தனியாக எடுத்து போடுறேன். பாருங்கள், ஐம்பது கிராம் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். நூற்றம்பது கிராம் சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டு கிலோ மிளகா பொடிக்கு நூற்றம்பது கிராம் சீரகம். பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஐம்பது கிராம் போடுறேன். ஏன்னா சோம்பு போட்டதும் தெரியக்கூடாது, போடாத சோம்பு வாசனையும் வரக்கூடாது. அதனால் ஐம்பது கிராம் சோ ஜீரண சக்தி கொடுக்கணும் இல்லையா, அதனால் ஐம்பது கிராம் சோம்பு மட்டும் சீரகத்தோடு கலந்து வறுத்து போடுறேன். அதிகமாக சோம்பு போடாதீங்க, ஏன்னா நமக்கு மீன் குழம்பு வைப்போம், காரக்குழம்புலாம் வைப்போம், அதுக்கெலாம் சோம்பு தேவைப்படாது. இந்த சோம்பு இப்போ ஐம்பது கிராம் போட்டிங்கன்னா போட்ட மாதிரியே இருக்காது. அதனால் பாட்டி ஐம்பது கிராம் போடுறேன். இது நல்லா ஜீரண சக்தி, அந்த சீரகமும் சின்ன சீரகமும் நல்லா ஜீரண சக்தி கொடுக்கும், பெரிய சீரகமும் ஜீரண சக்தி கொடுக்கும். சோம்பு அது சீரகம், ஓகேவா? அப்போ இதையும் அதில் போட்டுறேன். அதெல்லாம் இறக்கி வச்சுட்டேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் அதை அடுப்பில் வச்சேன்னா சீரகம்லாம் பார்த்து வறுக்கணும், பொறுமையாக வறுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கருகி போயிடுச்சுனாலும் பார்த்தீங்கன்னா சீரகத்தை போட்டுறேன், சோம்பை போட்டுறேன். ஐம்பது கிராம் தான் போடணும், அதை விட கம்மியாக போட்டிங்கன்னா கூட பரவாயில்ல. சீரகம் பார்த்தீங்கன்னா பொரியிற வரைக்கும் விடாதீங்க. இப்படி லேசாக மேலே புகை வரும், அப்போவே எடுத்துருங்க சீரகத்தை. பொரியிற அளவுக்கு விடாதீங்க, அது மணம் போயிடும். பார்த்தீங்கன்னா சீரகத்தையும் அதில் கொட்டிக்கிறேன். ரொம்ப பொரியக்கூடாது சீரகம், இப்படி லேசாக அது வறுபடும் போது புகை வரும், அப்போ நீங்கள் சீரகத்தை எடுத்துடணும். இல்லாட்டி சீரகத்தோட மணம்லாம் போயிடும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா அதோடைய மணம் போயிடும். நல்லா ஆறட்டும். கருவேப்பிலை பாட்டி காஞ்ச கருவேப்பிலை நிறையா வச்சுருக்கிறேன், அதையே போட்டுக்கிருவேன். பார்த்திங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை நிறையா இருக்குது பாட்டிக்கிட்ட, நிறையா காய வச்சுருவேன். இந்த வெயிலுக்கு கருவேப்பிலை வாங்கி அலசி நல்லா தொடச்சிட்டு காய வச்சுருவேன். இது கூட இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை வேணுன்னா கொஞ்சம் போட்டு நான் வதக்கிறேன் லாஸ்ட்டில். பார்த்திங்கன்னா நூறு கிராம் மிளகு, மிளகு நூறு கிராம். அதில் ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன், போதும். காஞ்ச கருவேப்பிலை நிறையா இருக்குது பாட்டிக்கிட்ட. இந்த பச்சை கருவேப்பிலை உங்களுக்கு காமிக்கணுமே பாட்டி கருவேப்பிலை போடுறதுன்னா ரெண்டு கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா மிளகு வறுபட்டுருச்சு. ரொம்ப பட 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 படன்னு வெடிக்கிற அளவுக்கு வேணாம். மிளகு வாசனை வந்தால் போதும், படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு வறுக்காதீங்க, அதோடைய ருசி போயிடும். வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தீங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் நூறு கிராம் போட்டுட்டேன். நூறு கிராம் விரலி மஞ்சள். மஞ்சளை வறுக்கலை பாட்டி, வறுக்க வேண்டாம்.
போதும், அவ்வளவுதான். எனக்கு கமெண்டில் அடிக்கடி ஊறுகாய் செஞ்சு காட்டிங்க பாட்டி, ஊறுகாய் செஞ்சு காமிங்க பாட்டின்னு சொல்லி கமெண்ட் வருது. ஆனால் இன்னும் மரத்தில் வந்து காய் இன்னும் பெருசாகலை, ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த வருஷம் என்னமோ தெரில, அவ்வளோவா காய் இல்லை, ரொம்ப சிறு சிறுசாக இருக்குது, இன்னும் பெருசாகலை. கொஞ்சம் பெருசாகட்டும், பாட்டி ஊறுகாய் போட்டு காமிக்கிறேன். ஓகேவா? பாட்டி போய் இதை கொண்டு போய் காய வச்சிட்றேன் வெயிலில். பாட்டி பார்த்திங்கன்னா மல் மிளகா ஒரு கிலோ, மல்லி ஒரு கிலோ. இந்த பாருங்கள், இப்போ வறுத்த செலவெல்லாம் காய வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா காயட்டும். காஞ்ச உடனே பாட்டி உங்களுக்கு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். ஓகேவா? ஒரு ரெண்டு மணி நேரம் காயட்டும். ரெண்டு நாளாக காய வச்சு தான் வச்சுருக்கிறேன் மல்லியெல்லாம். அது நின்று பாட்டிக்கு இந்த செலவெல்லாம் வறுத்து அரைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிச்சனில் நிற்கிறதுக்கு. இப்போ வறுத்துட்டேன் காலையிலேயே. எல்லாம் காஞ்ச உடனே பசங்கிட்ட கொடுத்து அரைச்சிட்டு வர சொல்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு அந்த பொடி நல்லா மணமாக குப்புன்னு மணமாக இருக்கும். குழம்பு வச்சிங்கனாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது கெடவே கெடாது. எனக்கு இந்த வருஷம் அரைச்சேன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் வச்சுருப்பேன். அடுத்த வருஷமும் கொஞ்சம் மிளகா பொடி இருக்கும். ஏன்னா நான் வெறும் மிளகா பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி எல்லாமே தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறோம் பாட்டி. அதனால் இதெல்லாம் நிறையா செலவாகாது இருக்கும். ஓகேவா? பூச்சி பிடிக்காது, வண்டு பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. பாட்டி எதுவுமே போட்டு மிக்ஸ் பண்ண மாட்டேன். அரைச்சிட்டு வந்து அப்படியே ஆற வச்சு டப்பாவில் போட்டுக்குவேன். அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மிளகா பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா காய வச்சு வச்சுட்டேன் பாட்டி. நல்லா காஞ்சிருச்சு, ஆறிடுச்சு, காஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன் பாருங்கள். பாட்டி இப்படி தான் வளருவேன். நல்லா ஆறிடுச்சு. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இது பாருங்கள், ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும் இந்த மிளகா பொடி. பாட்டிக்கு எந்த ஒரு பூச்சியும் பிடிக்காது. பா கொஞ்சம் எடுத்துகிட்டு வச்சிடணும். ஈரம் படாமல் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தேவையானது மட்டும் எடுத்து ஒரு சம்படத்தில் வச்சுட்டு மீதி அப்படியே மூடி வச்சிருங்க. நமக்கு தேவையான போது அதே பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது எனக்கு யூஸுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து இப்போ மூடி வச்சிருவேன், அவ்வளோதான். இதே மாதிரியே பாட்டி சொன்ன அளவுகள்லாம் போட்டு அரைச்சி பாருங்கள். நீங்கள் நல்லா கலராக வேணும்னா காஷ்மீர் மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வாங்கி போட்டுக்கோங்க. நான் அதெல்லாம் வாங்கி அரைக்க மாட்டேன். இந்த கலரே எனக்கு போதும். நம்ம நல்லா குழம்பு சிம்மில் வச்சு அப்படியே மெதுவாக குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த குழம்பு அந்த கலர் வந்துடும். நம்ம மிளகா, நம்ம ஊர் மிளகாத்தூள் கலர் வந்துடும். அதனால் நான் காஷ்மீர் மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி வீட்டில் பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பாட்டிக்கு இந்த வீடியோ உங்களுக்கு இந்த மிளகாத்தூள் வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.